Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக பாண்டே அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்கள். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கட்ஸோட ஒரு தைரியமான ஒரு ஆம்பளை யாருன்னு சொன்னால் அது விஜயகாந்த் சார் தான், வேறு யாரும் இல்லை. நான் அடித்து சொல்கிறேன். இப்போ மற்றவங்கள எடுத்துக்கோங்களேன், ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ விபூதி வச்சுருக்காங்கன்னா மசூதிக்குள்ள போனால் அழிச்சிட்டு அதை வைப்பாங்க, அந்த தொப்பியும் போட்டுக்கிட்டு. ஆனால் விஜயகாந்த் சார் தான் அந்த விபூதியும் வச்சுருப்பார், தலையில் அந்த கேப்பையும் போட்டிருப்பார். மசூதியில் போய் தொழுவார், இந்த நோன்பு கஞ்சி குடிக்கிறது, அவங்களோட கலாச்சாரம் எல்லாத்துலேயும் ஒற்றுமையாக ஒரு மாதிரி ஒரு கட்ஸோடு இருப்பார். அப்படி ஒரு தைரியமான ஒரு ஆம்பளை இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது, நான் அடித்து சொல்கிறேன். கட்ஸோட ஒரு தைரியமான ஒரு மனிதன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதை மாதிரி அவர்கள் மற்ற இது ஜாதி மதமே பார்க்க மாட்டார், ஜாதியே கிடையாதுங்கிற அளவுக்கு எல்லாரு கூடயும் பழகக்கூடியவர். அவர் இதில் தான் மீனவர் அணி, அந்த அணின்னு நிறைய அணிகள் வச்சுருந்தார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் தேவையான சேவைகளுக்கு உதவி திட்டத்தை கொண்டு வந்தது விஜயகாந்த் சார் தான். அவர் மட்டும் நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகி இருந்திருந்தார்னா தமிழ்நாட்டை 5 வருஷத்தில் என்னென்ன பண்ணணுமோ நல்லது பண்ணியிருப்பார். அப்படி ஒரு மனிதன். ஏன்னா எத்தனை பேருக்கோ ஆண்டு இருக்கிறாங்க, அவங்க ஆண்டதெல்லாம் கிடையாது. ஆனால் அவர் மாத்திரம் இருந்திருந்தால் தமிழ்நாட்டோட நிலைமையே வேறங்க அப்படின்னு சொல்லி பாண்டையா அவர்கள் கேப்டனை பற்றி கூறினார். சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு ரசிகர் மன்றம் ஒவ்வொரு கிராமப்புறத்துலையும் இருக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கு. அங்கே ரசிகர்களுக்கு என்ன வேணுமோ என்ன உதவி வேணுமோ அது மூலமாக இவர் உதவி பண்ணுவார். இப்போ நம்ம லேசாக ஒரு சின்ன ஒரு இதை கேட்டுட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன்னு கிடையாது. அவர் செய்த காரியங்களை பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காது, பத்திரிகைகளையும் வராது, மற்ற எந்த ஒரு நியூஸ்லையும் வராது. அவர் செய்த உதவிகள் வெளியிலே பாதி தெரியாது. நிறைய பேர் அவர் செய்த உதவிகளை இப்போ கூட இருந்தவங்க சொல்ல போய் தான் தெரியுது, இதுவும் கூட இப்போ தெரிஞ்சிருக்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த். அந்த கட்ஸு, அந்த ஆண்மை பவர் எல்லாம் தைரியமானவருங்க. எதுனாலும் இறங்கி துணிந்து நிற்பார், இவன் அவனெல்லாம் பார்க்க மாட்டார். இப்போ அவர் கூட இருக்கிறார் அவர் நண்பன் இப்ராம் ராவுத்தர், எல்லாரு கூடயும் சக மனிதர்களாக பழகக்கூடியது. அதுதான் அந்த நட்பு அவ்வளோ நாள்கள் நீடித்திருது. மற்ற ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு நட்பு கிடைக்காது. இப்ராம் ராவுத்தர் விஜயகாந்த் நட்பு, அவங்க நட்பு மாதிரி எந்த நட்பும் கிடையாது. அப்படி ஒரு நட்பு. அதனால தான் இவ்வளோ வருஷம் இண்டஸ்ட்ரியிலையும் சரி அவங்க பழகிய நட்பு இவ்வளோ தூரத்துக்கு உயரத்தில் இருக்கிறாங்க. எந்த ஜாதி மதமும் பார்க்காதங்க, இருவருமே அப்படி தான தர்மம் பண்ணக்கூடியவர், ஒரு நல்ல மனிதர் என்று பாண்டே அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்.